ஹாய் மித்து, எங்கள் கார்டனில் நிறையா பச்சை மிளகா காய்ச்சிருக்கு. அதை மோர் மிளகா வத்தல் பண்ண போகிறேன். எல்லாமே புவியீர்ப்பு விசைக்கு இப்போ நோக்கி கீழே தான் வளர்ந்துருக்கும். ஆனால் எங்கள் கார்டனில் பார்த்தீங்கன்னா எல்லா பச்சை மிளகாயும் மேல் நோக்கி இருக்குது. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வானத்தை நோக்கி காய்ச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள் மித்தூஸ். பார்க்கவே அழகாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
கார்டனில் பறித்த பச்சை மிளகாயை மோரில் ஊற வச்சோம். நடுவில் இந்த மாதிரி கீறி மோரில் ஊற வச்சு காய வைக்கணும். காய வச்சு மறுநாளும் நைட்டு அதே மோர் மிச்சம் இருக்கும், அதில் போட்டு திரும்பவும் ஊற வைக்கணும். அது மாதிரி ஊற வச்சு ஊற வச்சு மூணு நாள் காய வச்சேன். நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ம அந்த மோர் மிளகாவை நம்ம வறுக்கலாம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு, மோர் மிளகா போடுவோம். போட்டு இப்படி செவந்து வரும். செவந்து வந்தோன்னே எடுத்துடலாம்.
மோர் மிளகா வத்தலை தயிர் சாதம், கம்மங்கூழ் இதுக்கெலாம் கடிச்சிட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். இது மோரில் ஊற வச்சனால நல்லா மணமாகவும் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.